வணக்கம். என்னோட பேர் ஆர்த்தி. நான் சென்னையில் இருக்கேன். பிஹைண்ட் ரூட்ஸ் ராஜேஷ் சாரோட பேட்டியை பார்த்து தான் நான் வந்து ALP ஆஸ்ட்ராலஜிக்கு இன்ட்ரடியூஸ் ஆனேன். எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆச்சு ALP ASTROLOGY. ரொம்ப வந்துட்டு அவருக்கு ரொம்ப இப்போ இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். pothuvudaimoorrthy சாரை பற்றி சொல்லணுன்னா, அவர் வந்து நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அவரோட இந்த ALP ASTROLOGY method வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஒரு எளிமையாக கொண்டு வந்திருக்காரு. அது ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டு கூட பலன் எடுத்துடுறான், படிக்க வச்சிருவார். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஒரு முதல்ல இந்த சாஃப்ட்வேர் கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. கிளாஸஸ் எடுத்த கோ கோச்சஸ்ஸு, கிளாஸஸ் எடுத்தவங்க சார், மேடம், கோச்சஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நல்லா எங்களுக்கு புரிய வச்சாங்க. எனக்கு முதல்ல வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து அவர் தான் வந்துட்டு கோச்சு. அவரும் வந்து எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் அவரும் எங்கள் எனக்கு எங்களுக்கு நல்லபடியாக எந்த நேரத்தில் கேட்டாலும் அவர் பதில் அளிச்சிடுவார். அதுக்கப்புறம் வந்து சங்கரேஸ்வரி மேடம் கோவில்பட்டியில் இருக்காங்க. அவங்களும் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப அருமையாக ஒரு நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு ரொம்ப அருமையாக பொறுமையாக நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏதாவது கேள்வி இருந்தால் அதுக்கு வந்து ரொம்ப நல்லாவே சொ புரிய வச்சாங்க எனக்கு. இதாம்மா, இவ்வளோதாம்மா, இது தெரிஞ்சுக்கிட்டால் போதும்மா, நீ நீ அட்வான்ஸ் போயிடலான்ற மாதிரி ரொம்ப ஊக்கப்படுத்தினாங்க. அவங்களுக்கு முதல்ல நான் நன் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அட்வான்ஸ் கிளாஸ் போகணுன்றது வந்து என்னோடய ஒரு இப்போ ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஓரளவுக்கு நான் பார்த்துட்டு தான் வரேன். இப்போ தம்பிக்கு நான் பார்த்தேன். தம்பி வந்துட்டு மேலோட்டமாக தான் பார்த்தேன். தம்பிக்கு அவனுக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. நான் எதுவுமே அம்மாக்கிட்ட கேட்டப்போ இதெல்லாம் ஆமாம் இப்போ தான் நேற்று தான் வந்து சொன்னான், ஆஃபீஸில் இப்படி நடந்தது நேற்று தான் சொன்னான்ற மாதிரி சொல்கிறப்போ எனக்கே ரொம்ப அதிசயமாகிடுச்சு. நம்ம சொல்கிறோமா இந்த அளவுக்கு அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி. நானும் பலன் சொல்லுவேன்றதை பார்த்து எனக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் என்னோடய ஃபேமிலியில் நான் யாருக்கும் பார்க்கல. ஏன்னா அதே பார்த்துட்டு இருந்தால் நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும். அதனால் நான் கொஞ்சம் தவிர்த்தேன். முதல்ல தம்பி தான் பார்த்தேன். இதுக்கப்புறம் நான் என்னோடய குழந்தைங்களது எல்லாருக்கும் பார்த்துட்டு பலன் சொல்லலான்னு இருக்கேன். ரொம்ப நன்றி. இந்த ஏஎல்பி காலையில் அந்த நாலரை மணிக்கு எழுந்திருக்கிறது வந்துட்டு ரொம்ப நம்மளுக்கு அன்றைக்கி என்ன ஒரு அன்னைக்கு அன்றைய நாள் வந்து ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்குது. ரொம்ப ப்ரொடக்டிவாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நன்றி சார், நன்றி ஐயா. எல்லாம் என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் ஏதாவது கேள்வி நான் ஏதாவது கேள்வி கேட்கலாம்னு நினச்சிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே அந்த கிளாஸ் முடிகிறதுக்குள்ளவே அந்த கேள்விக்கான பதில் எனக்கு கிடைச்சிடணும். அதுதான் ஒரு பெரிய ஆச்சரியம். நான் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டு தடவை. ஐயோ நம்ம எதுவும் பேசலையே ன்ற மாதிரி இருந்தாலும் வேறவங்க கேட்டு நம்மளுக்கு தெரிஞ்சுட்டுனா அது போதுன்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் நன்றி. பிரபஞ்சத்துக்கு நன்றி. நன்றி.